Welcome to my channel Info Mizzle. This video sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing வீட்டிலிருந்து உங்களோட ஓய்வு நேரத்தில் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி சின்ன சின்ன டாஸ்கில் செய்வதன் மூலிமா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் சம்பாதிக்க வாய்ப்புகளை கொடுக்குறாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் பற்றியும் வெந்தய நீரை உட்கொள்ளும் முறையை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சமையலறையில் நம்முடைய அஞ்சரைப்பட்டி அலங்கரிக்கும் ஆரோக்கியம் தரும் சமையல் பொருட்களில் ஒரு முக்கியமான பொருள் தான் வெந்தயம். இதில் புரோட்டீன், நியாசின், விட்டமின் சி, நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம், இரும்புச்சத்து, ஆல்கலாய்டுகள் மற்றும் அமினோ ஆசிட்கள் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கு. வெந்தயத்தை வறுத்து பயன்படுத்தும் போது இதனுடைய கசப்புத்தன்மை குறையும். மேலும் உணவின் சுவையும் கூடும். வெந்தயம் ஊற வச்ச தண்ணீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் அதிகம். இதுக்காக நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைக்கணும். பிறகு காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை குடித்துவிட்டு ஊறிய வெந்தயத்தையும் சாப்பிட வேண்டும். இப்போது இப்படி செய்கிறதுனால கிடைக்கிற நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வெந்தயத்தில் கரைக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது சர்க்கரையின் உறிஞ்சுதலை குறைத்து இரத்த சர்க்கரையின் அளவு அதிகரிப்பை தடுக்குது. வெந்தயத்தில் உள்ள சேர்மங்கள் சிறந்த இன்சுலின் செயல்பாட்டை ஊக்குவிக்குது. இது இரத்த சர்க்கரையை இயற்கையாகவே கட்டுப்படுத்தணும்னு விரும்புகிறவங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. அடுத்ததாக வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் வயிறு நிரம்பி உணர்வை ஏற்படுத்தி பசியை குறைத்து எடையை கட்டுப்படுத்த உதவுது. வெந்தய நீரில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால அஜீரணம், வயிறு உபசம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை குறைக்க உதவுது. இது சிறந்த ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை ஊக்குவிக்குது. இது ஒட்டுமொத்த பெருங்குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் வெந்தய நீரில் இருக்கிற ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் என்ற சேர்மம் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்த உதவுது. இது குறிப்பாக மெனோபாஸ் அறிகுறிகளை அனுபவிக்கும் பெண்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. வெந்தயம் ஊற வைத்த தண்ணீரை தொடர்ந்து குடிக்கிறதுனால LDL கொழுப்பு மற்றும் ட்ரைகிளைசரைடுகள் குறையுது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் கொழுப்புகள் இரத்த குழாயில் படிவதை தடுக்கவும் உதவுது. இதன் மூலயமா ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
வெந்தயம் ஊற வைத்த நீரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கவும் இயற்கையான பொலிவை தரவும் உதவுகிறது. இது தலையில் உள்ள பொடுகை குறைத்து ஆரோக்கியமான உச்சந்தலையை பராமரிக்க உதவுகிறது. வெந்தயத்தில் உள்ள ஃப்ளாவனாய்டுகள், பாலிஃபினால்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கவும் உதவுது. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் உற்பத்தி அதிகரிக்க வெந்தயம் உதவுது. இப்போது வெந்தய நீரை யார் யாரெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவாக உள்ளவர்களும் கர்ப்பிணி பெண்களும் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பின்பே பருக வேண்டும். வெந்தய நீரை தினமும் ஒரு டம்ளருக்கு மேல் குடிக்கக்கூடாது. தினசரி பருகுவதற்கு வெந்தயத்தை ஊற வைத்த நீர் தான் சிறந்ததாகும். தினசரி உடல் ஆரோக்கியம், உடல் எடையை சீராக பேண ஊற வைத்த தண்ணீர் சிறந்ததாகும். மாறாக பருவ காலநிலை மாற்றத்தின் போது ஏற்படும் சளி, இருமல், நச்சுக்களை போக்க வெந்தயம் கொதிக்க வைத்த தண்ணீர் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.